அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரிவினை ஏற்பட்டிருக்குது அப்படின்னா அந்த பிரிவினை நிரந்தரமான பிரிவினையாக மாறிவிடுமா அல்லது அது ஒரு தற்காலிக பிரிவினையாக தான் இருக்குமா அப்படிங்கிறதுக்கு ஜாதக ரீதியாக ஒரு பல்வேறு விஷயங்கள் இருக்குது. அதில் சில விஷயங்களை இப்போ பார்க்கலாம். இது ஒரு ஆணோட ஜாதகம், இது ஒரு பெண்ணோட ஜாதகம். இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியோட ஜாதகம். ஒரு ஆணோட ஜாதகத்தில் குருச்சந்திரன் இணைவு இருந்து அதுக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருக்கக்கூடியது. ஒரு பெண்ணோட ஜாதகத்துல சுக்கிரனுக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த ரெண்டு பேருக்குமே குடும்பஸ்தானத்துல குருவுக்கு ரெண்டாம் இடத்துல கேதுவும் சுக்கிரனுக்கு ரெண்டாம் இடத்துல கேதுவும் இருந்துச்சுன்னா இவர்களுக்குள்ள குடும்பத்தில் பிரிவினை வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது பெரும்பாலான நபர்களுக்கு பொதுவா உண்டு. அதுல இந்த ஜாதகத்துல குருவோட சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பும் அந்த ஜாதகத்துல சுக்கிரனோட சந்திரன் இருந்து இந்த மாதிரி ரெண்டுல கேது இருந்துச்சு அப்படின்னா இவர்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள் பிரிவினைகள் இவர்கள் குடும்பத்தில் ஏற்படுவதற்கு பெரிய காரணம் இந்த ஆணோட அம்மாவும் இந்த பெண்ணோட அம்மாவுமா தான் இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு அமைப்பு. இந்த குருச்சந்திரன் இணைவு கேதுங்கிறது இந்த கட்டத்துல தான் இருக்கணும்னு இல்லை. 12 கட்டங்கள்ல இந்த ஆணோட ஜாதகத்துல எந்த கட்டத்துல வேணாலும் குருச்சந்திரன் இணைவு இருந்து அதுக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறது. குரு எங்க இருந்தும் அதுக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறது. அதே போல இந்த பெண் ஜாதகத்துல இந்த சுக்கிரன் வந்து எந்த கட்டத்துல வேணாலும் இருந்து அதுக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறது. இந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சுனாக்கா அவர்களுக்கு திருமண வாழ்க்கையில் பிரிவினை ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது பொதுவா உண்டு. அப்போ இந்த குருச்சந்திரன் இணைவு இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆண் ஜாதகமா இருந்துச்சுன்னா பொதுவா அவர்கள் என்ன அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையும் தன்னுடைய தாய் கிட்ட கேட்டுட்டு கேட்டுட்டு செய்யக்கூடிய அமைப்பு, தாய் பிள்ளையாக தாய்கிட்ட பர்மிஷன் கேட்டு கேட்டு செயல்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அது திருமண பந்தத்தில் இணைந்த பிறகும் அந்த மாதிரி தாய்கிட்ட ஒவ்வொரு விஷயத்துக்கும் பர்மிஷன் கேட்டா அது மனைவியுடன் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. இந்த மாதிரி குருச்சந்திரன் இணைவு இருக்கக்கூடிய ஜாதகத்தை நீங்க பொருத்தம் போட்டு அவங்களுக்கு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெயின் பிரச்சனை என்னன்னா, சார் இவர் எல்லாமே வந்து இவங்க அம்மா கிட்ட கேட்டு கேட்டு தான் சார் கைப்பாவையா செயல்படுறாரு, அவங்க அம்மா தான் இவரை ஆட்டி வைக்கிறாங்க அப்படின்னு அந்த பெண்ணோட கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். அப்போ இப்போ இந்த மாதிரி குருச்சந்திரன் நினைவு இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணம் ஆகணும். எப்படி இவங்களுக்கு இணைக்கணும் அப்படின்னாக்கா, இவர்களை வந்து ஒரு தனி குடித்தனம் அமைப்பு, அம்மாவுடன் அம்மா கூடயே இந்த மருமக கூடயே இல்லாத அமைப்புல ஒரு வேலை விஷயமாக தனி குடித்தனம் இருக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்களுக்கு மேரேஜ் பண்ணி வச்சுட்டா இந்த பிரச்சனைகள்ங்கிறது குறையும். அடுத்தது இதுக்கு வரலாம். இப்போ ஒரு நிரந்தர பிரிவினையா தற்காலிக பிரிவினையா அப்படின்னு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னாக்கா, இந்த அமைப்பு இருந்துச்சுனாக்கா இவர்களுடைய பிரிவினைக்கு காரணமே இந்த பையனோட அம்மாவும் இந்த பெண்ணோட அம்மாவுமா தான் இருப்பாங்க. இவங்க தேவையில்லாத அவங்களோட குடும்ப விஷயத்துல தலையிட்டு ஆலோசனை சொல்றங்கிற பேர்ல அவர்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. இந்த பையனுக்கு மாமியாரை கண்டா பிடிக்காது, இந்த பெண்ணுக்கும் இந்த மாமியாரை கண்டா இந்த பையனோட அம்மாவை கண்டா பிடிக்காம சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு வந்து உண்டு. இப்படி இருக்கு. ஒரு பிரிவினை ஏற்பட்டுருச்சு.
இவர்கள் இது தற்காலிக பிரிவினையா நிரந்தர பிரிவினையாங்கிறது இவங்களுடைய குழந்தைங்க ஜாதகம் முடிவு பண்ணும். இவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குதுன்னு வச்சுக்கலாம். அப்போ இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது அப்படின்னாக்கா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும் பிறந்த ஒரு குழந்தை வந்து கும்பராசியில பிறந்திருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அப்போ இந்த கும்பராசியில ஒரு குழந்தை இருந்துச்சு அப்படின்னாக்கா, இந்த பிரிவினையா இருக்கக்கூடிய நபர்கள் இந்த ஆண்டு அந்த பிரிவினையை நிரந்தர பிரிவினையாக இல்லாமல் தற்காலிக பிரிவினையாக மாற்றிக்கொண்டு ஒன்று சேரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. எதனால் அப்படின்னா, ஒரு பிரிவினையில இருக்காங்க அப்படின்னா அவர்களின் கடைசி குழந்தை ஜாதகத்தை எடுத்து நம்ம பார்க்கணும். அந்த கடைசி குழந்தை ஜாதகத்துல அவர்களுக்கு இளைய சகோதர வாய்ப்பு, இவங்களுக்கு பின்னாடியே இளைய சகோதர சகோதரிகள் உண்டு அப்படின்னு அமைப்பு இருந்துச்சுன்னா கட்டாயம் அந்த அப்பா அம்மா ஒன்று சேர்ந்து விடுவார்கள். இந்த பிரிவினையை மறந்து ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகம் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இந்த கும்பராசியில பிறந்து ஒரு குழந்தை அவங்க வீட்டில் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பிரிவினை இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த கோச்சாரத்தில் இந்த குரு வந்து இப்ப மிதுனத்துல இருக்குது, இது கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய கிரகம். அப்போ இவர்களுக்கு இந்த பொண்ணுக்கு இந்த ஆண்டு அந்த சகோதர வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறதுனால இந்த ஆண்டு அவர்கள் அப்பா அம்மா ஒன்று சேர்ந்து விடக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. பொதுவா இப்போ ஒரு முக்கியமான ரூலு, ஒரு பிரிவினையில இருக்காங்க அப்படின்னா இந்த ஆண்டு யார் அந்த குழந்தைகள் ஜாதக ரீதியாக ஒன்று சேர்ந்து விடுவார்கள் அப்படின்னா, அந்த குழந்தையோட ஜாதகத்துல சந்திரன் இருக்கிற இடத்துல இருந்து இப்ப வந்து ஒரு முக்கியமா வந்து இந்த தனுசு ராசியில அவங்க வீட்டுல ஒரு குழந்தை இருந்தாலோ அல்லது துலாம் ராசியில இந்த கணவன் மனைவி பிரிவினையா இருக்கக்கூடிய வீட்டுல அந்த இளைய குழந்தையோட ஜாதகத்துல இது போல துலாம் ராசியாகவோ தனுசு ராசியாகவோ கும்ப ராசியாகவோ ஒரு குழந்தை, கடைசி குழந்தை இருந்தால் அதற்கு தற்போது இளைய சகோதர வாய்ப்பு என்பது இருப்பதால் பிரிந்திருக்கக்கூடிய அப்பா அம்மா ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு என்பது பிரகாசமாக உண்டு. இது மாதிரி பல்வேறு ரூல்ஸ் இருக்குது. குழந்தை ஜாதகத்தை வச்சு அந்த பிரிவினைகள் தற்காலிக பிரிவினையா நிரந்தர பிரிவினையான்னு பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இது. இது மாதிரி நீங்க வந்து அந்த இளைய சகோதர ஜாதகத்துல பார்த்து நாம வந்து அதை வந்து தாராளமா தெரிந்து கொள்ளலாம். அதே போல இந்த சுக்கிரனும் செவ்வாயை வச்சு, சுக்கிரனுக்கு குரு தொடர்பை வச்சு, அதே போல இந்த குழந்தை ஜாதகத்துல சூரியனும் சந்திரனும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வச்சு முடிவு பண்ணலாம். இப்போ ஒரு குழந்தை ஜாதகம் உங்க வீட்டில் இருக்கு. அந்த குழந்தை ஜாதகத்துல இப்படி ஒரு பிரிவினையா இருக்காங்க. அந்த குழந்தை ஜாதகத்துல பாத்தீங்கன்னாக்கா சூரியன் இங்கிருந்து கேதுவோ அல்லது ராகுவோ இங்கிருந்து இங்க சந்திரன் இருக்குதுன்னு வைங்க. இந்த பிரிஞ்சிருக்கக்கூடிய கணவன் மனைவி ஜாதகத்துல சூரியன் இங்கிருந்து அதுக்கு ரெண்டாம் இடத்துல கேது அல்லது ராகு இருந்து அதுக்கு இங்க வந்து சந்திரன் இருந்தா இந்த பிரிவினை என்பது நிரந்தர பிரிவினையாக அவங்க அப்பா அம்மா பிரிந்து விடக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது பெரும்பாலான நபர்களுக்கு உண்டு. அல்லது இப்படி சூரியன் இங்க இருக்குதுன்னா சந்திரன் இங்கேயோ அல்லது சந்திரன் இங்கேயோ அல்லது சந்திரன் இங்கேயோ இருக்கக்கூடிய நபர்களுக்கும் அப்பா அம்மா கொஞ்சம் பிரிவினைகளை அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே போல ஒரு ஜாதகத்துல அந்த பொண்ணு அந்த குழந்தை ஜாதகத்துல ராகு கேது இப்படி இருக்குது. இப்படி இருந்து சூரியனும் சந்திரனும் இப்படி இருந்தாலும் சஷ்டாஷ்டக அமைப்புல இருந்தாலும் அந்த பிரிவினை அப்படிங்கிறது நிரந்தர பிரிவினையா ஆகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு உண்டு. அப்போ நாம அந்த பிரிவினை அப்படிங்கிறது தற்காலிக பிரிவினையா இருக்கணும் அப்படின்னாக்கா அந்த வீட்டின் இளைய குழந்தை ஜாதகத்தின் சந்திரனுக்கு 5ஆம் இடத்திலோ 7ஆம் இடத்திலோ 9ஆம் இடத்திலேயோ கோச்சார குரு போய்கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த குழந்தைக்கு இளைய சகோதர வாய்ப்பு என்பது இருப்பதால் அப்போது சேரக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. ஆனால் அந்த ஜாதகத்திலேயே இது மாதிரி சூரியன் சந்திரன் நாம சொன்ன அமைப்புல இல்லாம இருந்துச்சுனாக்கா அந்த பிரிவினை என்பது தற்காலிக பிரிவினையாக அமைந்து அவர்களுக்கு அவங்க அப்பா அம்மா ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு கட்டாயம் கிடைச்சிரும். இதை வந்து நீங்க வந்து பார்த்துக்கணும். அதே போல அவங்க ஜாதகத்திலையும் இப்போ ஒரு ஆண் ஜாதகம் சொன்னோம் இல்லையா, இப்போ குருச்சந்திரன் இங்க இருக்குன்னு சொன்னோம், கேது இங்க இருக்குன்னு சொன்னோம். இவரோட ஜாதகத்துல இங்க சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பு, சுக்கிரன் இருந்து ராகு இங்க இருக்குது அப்படின்னாக்கா இந்த அமைப்பும் இந்த குருவும் சுக்கிரனும் சஷ்டாஷ்டகத்துல போய் இந்த மாதிரி அமைப்பு ரெண்டு ஜாதகத்திலையும் இருந்துச்சுனாக்கா, ஏன்னா இவரோட ஜாதகத்துல குரு இருக்கிற இடத்துல இருந்து அந்த பெண்ணோட ஜாதகத்துல சுக்கிரனும் 6 8 இருக்கக்கூடிய அமைப்பு. அதே போல இவர் ஜாதகத்திலையும் இந்த குருவுக்கு சுக்கிரன் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு. பொதுவா ஒரு ஆண் ஜாதகத்துல குரு இங்க இருந்துச்சுன்னா சுக்கிரன் இங்கேயோ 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 இப்படி இருக்கக்கூடிய தன்மைகள் இருந்தா மற்ற கிரக நிலைகளை அனுசரித்து பார்த்து தான் இவர்களுக்கு பொருத்தம் போடணும். மற்றதெல்லாம் விட்டுருங்க, இந்த கேது சந்திரன்லாம் விட்டுருங்க. இது ஒரு ஆண் ஜாதகம். ஆண் ஜாதகத்தில் குரு இங்கிருந்து சுக்கிரன் இங்கேயோ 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 இந்த அமைப்பில் இந்த குரு இங்கே தான் இருக்கணும்னு இல்லை. இப்போ இந்த குரு இங்கே இருந்தால் இந்த அமைப்பு, வேற எங்க இருந்தாலும் இந்த 4ஆம் இடத்துலையோ 6ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ 10ஆம் இடத்துலையோ குரு நின்ற ராசிக்கு 4ஆம் இடம் 6ஆம் இடம் 8ஆம் இடம் 10ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் அந்த ஆணுக்கு பொருத்தம் போடும்போது கவனமாக பார்த்துத்தான் போட வேண்டும். இதுல விதிகள் விதிவிலக்குகள் இருக்குது. அப்போ இது வந்து நம்ம கொஞ்சம் உஷாரா அது பொருத்தம் போடுறப்ப கொஞ்சம் கவனமாக பார்க்க வேண்டிய அமைப்பு. ஒரு உதாரணத்துக்கு குரு இங்க இருக்காரு, அந்த ஜாதகத்துல சுக்கிரன் இங்க இருக்காரு. இவருக்கு பொருத்தம் போடுறப்ப இணைக்கக்கூடிய ஒரு பெண் ஜாதகத்துல கொண்டு போய் இந்த சுக்கிரன் இந்த பெண் ஜாதகத்துல இங்க இருந்து செவ்வாய் இங்க இருந்துச்சுன்னா இணைக்கக்கூடாது. ஏற்கனவே இவரோட ஜாதகத்திலையும் பிரச்சனையா இருக்குது. அதே மாதிரி பிரச்சனையா இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை கொண்டு போய் இணைச்சோம்னாக்கா அதுல சில அசௌகரியங்கள் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டு. இதை வந்து நீங்க வந்து தெளிவா பார்த்து தான் வந்து நம்ம வந்து சேர்த்தணும். அப்போ இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ இவருக்கு இந்த பொண்ணுக்கு இங்க சுக்கிரன் இருக்குது, இந்த ஜாதகத்துல செவ்வாய் இங்க இருந்துச்சு அப்படின்னாக்கா இவர்களோட பிரிவினை தற்காலிக பிரிவினையாக மாறக்கூடிய அமைப்பு. ஒரு ஆண் ஜாதகத்துல செவ்வாய் இருக்கிற வீட்லயே பெண் ஜாதகத்துல சுக்கிரன் இருந்துச்சுனாக்கா அதுவும் வந்து ஒரு தற்காலிக பிரிவினையாக மறுபடி சேரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கன்னா சுக்கிரன் செவ்வாய் அப்படிங்கிறது ஒரு ஈர்ப்பான அமைப்பை மறுபடி கொடுக்கு. இப்போ ஒரு கோச்சாரத்தில் ஒரு கிரகங்கள் உள்ள வருது. இப்போ இங்கே இவ்வளவு நாள் வந்து ஒரு 1.5-2 வருஷத்துக்கு முன்னாடி கேது பகவான் இங்கே இருந்தார். இந்த டைமில் இவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை ஆயிருந்தாலும் இந்த கேது பகவான் நகர்ந்து இப்போ வந்து இந்த கேது இங்க இருந்த கேது இங்கே போயிட்டு இப்போ சிம்மத்துக்கு போயிட்டாரு.
இந்த காலகட்டத்தில் இவர்களுக்குள் அந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வந்து இந்த கேது இங்கிருந்து நவந்தோடனே அதோடைய பிரச்சனைகள் முடிந்து மறுபடியும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து இவர்களுக்கு வந்து பொதுவாகவே உண்டு. அப்போ ஒரு ஜாதகத்தில் அந்த சஷ்டாஷ்டகமாக இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அதே போல் பொதுவாக ஒரு ஜாதகத்தில் குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடம், அவங்களுடைய லக்னம் எதா இருந்தாலும் அந்த லக்னத்திற்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில், ஒரு உதாரணத்துக்கு ஒரு சிம்ம லக்னமா இருக்கிறாரு, இந்த இடத்துல சனி இருந்து அவங்க ஜாதகத்துல கேது பகவான் இங்க இருக்கிறாருன்னு வைங்க. லக்னத்துக்கு ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துல சனியும் இருக்கிறாரு, இந்த கேதுவும் பார்க்கிறாரு. அப்ப ரெண்டாம் இடத்திற்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட பாவிகள் தொடர்பு ஏற்பட்டாலே அவங்க வேலை விஷயமா குடும்பத்தை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சிருக்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னாக்கா பிரிவினைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இப்போ ரிஷப லக்ன நபர்களுக்கு சனி பகவான் இங்கிருந்து கேது இங்க இருந்தாலோ அல்லது சனியும் கேதுவுமே இங்கேயே சேர்ந்திருந்தாலோ இப்ப பிரச்சனை வரும். ஏன் அப்படின்னாக்கா இந்த சனி கேது சேர்ந்த இடத்த இப்ப இங்க வந்த கேது வந்து மூணாம் பார்வையா இங்க பாக்குறாரு. கோச்சாரத்துல கேது பகவான் உள்ள வந்து இங்க பார்க்கக்கூடிய அமைப்புல இந்த 1.5 வருடங்களாவது வேலை விஷயமாக அதிக நேரம் குடும்பத்துல செலவு பண்ணாம குடும்பத்தை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சிருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அவர்களுக்கு நல்ல. அப்ப தற்காலிக பிரிவினையா அதை வந்து செஞ்சுக்கிட்டா அதுக்கு அது வந்து வேலை விஷயமா காலையில போறார் சார், போயிட்டு அவர் நைட்டு தான் வருவார். இல்லை வாரத்தில் மாசத்துல ஒரு வாரம் வந்து வெளியூர் வேலைக்கு போக வேண்டிய அமைப்பு அப்படிங்கிற அமைப்பு இருந்தால் இந்த தோஷங்கள் குறையும். அப்ப என்ன ரூல் என்னன்னா, குடும்பஸ்தானத்துக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட பாவிகள் தொடர்பு இருந்தா அவர்கள் வாண்டடா குடும்பத்தை விட்டு கொஞ்ச நாள் வந்து பிரிஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து நல்ல அமைப்பா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த ஜாதகத்துல நம்ம கணவன் மனைவி பிரிவினைகள் தற்காலிக பிரிவினையா நிரந்தர பிரிவினையா அப்படிங்கிறத அவங்களோட குழந்தைங்களை ஜாதகத்தை வச்சு எப்படி தெரிஞ்சுக்கிறது. குழந்தைங்க ஜாதகத்துல இளைய சகோதர அமைப்பு இருந்தால் கட்டாயம் பிரிவினை ஏற்படாது. அதுவும் எக்காலகட்டத்தில் அந்த இளைய சகோதரம் கிடைக்குங்கிறதுக்கும் இப்போ அவங்க வீட்டில் துலாம் ராசியிலோ தனுசு ராசியிலோ அல்லது கும்பராசியிலோ ஒரு குழந்தை இருந்து அது கடைசி குழந்தையாக இருந்து அந்த குழந்தையோட பெற்றோர்கள் பிரிந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஆண்டு ஒன்று சேர்ந்து விடக்கூடிய அமைப்பு நல்ல அமைப்பில் இருக்கிறது என்று கூறி இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.
சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியேன் போற்றும் பொருள்களாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றை வளங்களை கொள்ளாமற் பொய்காத்து இற்றை பறிகொள்வான் என்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் மேலேல் பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றமே யாவும் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோ ரெம்பாவாய். ஸ்ரீ ராமராம ராமேதி ரமேராம மனோரமே கிருஷ்ணநாம துல்லியம் ராமநாம வரணனே. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய். பொதுவாக கணவன் மனைவி பிரிவினையாக இருக்கக்கூடிய நபர்கள் அர்த்தநாரீஸ்வரர் உருவத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு மிகச்சிறப்பான நற்பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது பொதுவாக உண்டு. அதே போல் மனைவி ரொம்ப கோபக்காரராக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இது போன்ற அர்த்தநாரீஸ்வரர் வழிபாட்டையும், லக்ன சஷ்ட அஷ்டகம், கிரக சஷ்ட அஷ்டகம் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் இதுபோல் திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் அல்லது உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய பழமையான அர்த்தநாரீஸ்வரர் சிலா ரூபங்கள் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். அந்த பிரிவினை தோஷம் நீங்கக்கூடிய அமைப்பு என்பது அந்த அர்த்தநாரீஸ்வரர் ஆலயத்தில் உண்டு. அதனை நல்ல முறையில் பயன்படுத்தி வெற்றி கொள்ளுங்கள். நன்றி, நமஸ்காரம். அதே போல் உங்களுடைய வாரிசுகளோட ஜாதகத்தில் இன்னும் திருமணம் ஆகலை அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்கள், நம்ம திருமணம் ஆனால் போதும்னு அவசரப்பட்டு நட்சத்திர பொருத்தம் நீங்களே புக்கு வாங்கி வச்சுக்கிட்டு பொருத்தம் பார்க்குறது, டக்கு டக்குன்னு நடந்தால் போதும்னு பண்ணாமல் இதற்கு ஏற்றவாறு கிரகங்கள் இந்த தோஷத்தை சரி செய்யவாறு இருக்கக்கூடிய ஒரு உங்களுடைய பெண் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்துச்சு. நாம் சொன்ன மாதிரி சுக்கிரனும் செவ்வாயும் இப்படி சஷ்டாஷ்டகத்தில் இருக்குது அப்படின்னாக்கா அந்த பெண்ணுக்கு அமையக்கூடிய ஆண் ஜாதகத்தில் அந்த திருமண கிரகங்கள் ஒன்றுடன் ஒன்று இணைந்து இழுத்து பிடிக்கக்கூடிய அமைவில் இருக்கக்கூடிய ஒரு நபரை நீங்கள் பொருத்தத்தில் சேர்த்து கிரக ரீதியாக பொருத்தம் பார்த்து சேர்த்தீர்கள் என்றால் அந்த தோஷங்கள் குறையும் என்று கூறி, அதற்கு முன்பாகவும் இது போன்ற வழிபாட்டு பரிகாரங்களை நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் உங்களுக்கு ஒரு நல்ல ஜோதிடரிடம் சென்று அதற்கு ஏற்ப உங்களுக்கு ஜாதகங்கள் அமையக்கூடிய அமைப்பும் கிடைக்கும், கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்தி, அதற்கு உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதமும் குலதெய்வ ஆசீர்வாதமும் நிரம்ப கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்தி இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.